ஹஜ் பயணம் இப்போ சவுதியிலே இப்போ நடக்க போகுது, நடந்துகிட்டு இருக்குது. இப்போது எல்லா ஹாஜிகள்லாம் வந்து சேர்ந்துட்டாங்கன்னு வச்சுங்களேன். இப்போ வந்து அதில் வந்து ஒரு முக்கியமான கடமை வந்து முஜித்த முஜ்தலிஃபாவில் தங்குறது, ஒரு இரவு தங்குறது. அதோட சட்டம் என்னன்னாக்க ஓப்பன் பிளேஸாக இருக்கணும். ஓப்பன் மேலே வந்து எந்த கூரையும் இருக்கக்கூடாது. அப்படிப்பட்ட ஒரு இடத்துல நீங்கள் தங்கணும் அப்படிங்கிறது சட்டம். அதனால் வந்து எவ்வளோ பெரிய கோடீஸ்வரனாக இருந்தாலும் சரி, எவ்வளோ பெரிய மன்னராக இருந்தாலும் சரி, ஏசிலேயே புரண்டு வந்தவனாலும் சரி, ஓப்பன் பிளேஸில் தான் அவங்க படுக்கணும். ஆனால் ஒரு சங்கி என்ன சொல்கிறாப்புல, normal Muslim on average spends close to five to six lakhs only to find on not even a tent and fans himself manually in fifty degree Celsius. இவ்வளோ செலவு பண்ணக்கூடிய இந்த ஹாஜிகளுக்கு ஒரு டென்ட்டு போட முடியாதா? ஐம்பது டிகிரி செல்சியஸில் வந்து இவ்வளோ கஷ்டப்படணுமா அப்படின்ட்டு அந்த சங்கி வந்து ஹிந்துத்துவா அவையா எப்படி வந்து அவர்கள் சிந்திப்பாங்கங்கிறது உங்களுக்கு நல்லாவே தெரியும். அங்கே வந்து அந்த கடமையாக்கப்பட்டதே இந்த இது மாதிரியான சிரமங்களெல்லாம் அவர்கள் அனுபவிக்கணும். செல்வந்தர்களுக்கு அது செல்வந்தர்கள் தான் கடமை இந்த ஹஜ்ஜு. இந்த செல்வந்தர்கள்லாம் இதை வந்து அனுமதி அதாவது அனுபவிக்கணும், ஏழைகளுடைய கஷ்டங்களை வந்து உணரணும் அப்படிங்கிறதுக்காக தான் இதெல்லாம் வந்து. அடுத்து இறை நம்பிக்கை ஒன்று. இப்போ வந்து அந்த ஆபிரகாமுடைய காலத்தில் நடந்ததை தான் வந்து நம்ம பார்க்கணும் தொடர்ந்து. அவங்க மீனாவில் ஓடினதாக இருக்கட்டும், ஜம்ஜம் தண்ணி கிடைச்சதாக இருக்கட்டும், எல்லாமே வந்து அவர்கள் வாழ்க்கை சம்பந்தப்பட்டது. அந்த கஷ்டங்களெல்லாம் எல்லா உலக முஸ்லீம்கள்லாம் வருஷம் வருஷம் வந்து அனுபவிக்கணுங்கிறதுக்காக தான் இந்த ஏற்பாடுகள். அதான் பாருங்க, நான் கூட முன்னாடி ஒரு பதிவு எழுதியிருந்தேன், முஜ்தலிஃபா என்ற இடத்தில் ஒரு இரவு முழுவதும் தங்க வேண்டும், அதுவும் திறந்த வெளியில் தங்குவது சிறப்பு. இங்கு எங்களோடு வந்த சவுதி கோடீஸ்வரர்களும் எங்களோடு ஒன்றாக திறந்த வெளியில் பணியில் தூங்கியது புதிதாக வந்த அனைவருக்கும் ஆச்சரியத்தை உண்டாக்கியது. பிலிப்பைனிகள் இந்த செயல்களெல்லாம் பார்த்து ஆச்சரியமடைந்தனர். ஏசி, பஞ்சு மெத்தைகள், பணிவிடைக்கு பல ஆட்களும் வைத்துக் கொண்டு ராஜ வாழ்க்கை வாழும் இவர்களை நாங்கள் தூங்குவது போல் காலி மைதானத்தில் தூங்க வைத்து அதன் சிரமங்களை உணர வைத்தது இந்த கடமை. அதாவது எங்கள் கூட நாங்கள் ஹஜ்ஜுக்கு போனப்போ ஒரு இருபது ச சவுதிகள் வந்தாங்க, பிலிப்பைனிகள், இப்படி எல்லாம் வரிசையாக நாங்கள் சவுதி வழிகாட்டல் மையமாக நாங்கள் போயிருந்தோம். இப்போ நான் ஒரு இருபது வருஷத்துக்கு முன்னாடி சொல்கிறேன். அப்போ வந்து அவர்கள் வந்து பனிக்காலம், அந்த டைம் சரியான பனி. அந்த பனியில் வந்து நீங்கள் வந்து ஓப்பன் பிளேஸில் படுத்து தூங்கணுங்கிறதுங்கிறது ரொம்ப ரொம்ப கஷ்டம். அதில் புதிதாக இஸ்லாத்தை ஏற்றவர்கள்லாம் எங்கள் கூட சேர்ந்து வந்திருந்தாங்க. அவர்கள்லாம் வந்து அந்த ப வேலைகளை வந்து ரொம்பவும் கரெக்டாக செஞ்சது, ரொம்ப கஷ்டத்தை சுமந்து அதை செஞ்சாங்க. இதெல்லாம் ஒரு படிப்பினை நம்முடைய வாழ்க்கையில். இவ அதாவது ஒரு ஒருத்தர் வந்து போய் ஹஜ்ஜு போய் பண்ணிட்டு வந்துட்டாங்கன்னு வச்சுங்களேன், அதுக்கு பிறகு அவங்களுடைய வாழ்க்கையை நீங்கள் பார்க்கணும். அப்படி வந்து மா மாற்றம் பெற்றிருக்கோம். அங்கே பாருங்கள், எல்லா ஹாஜிகளும் வந்து ஓப்பன் பிளேஸ் தான் அது முஜ்தலிஃபாங்கிறது. அங்கே வந்து அந்த ஓப்பன் பிளேஸில் தான் தங்கணும் அவர்கள் அத்தனை பேருமே.
மேற்கூரை வே வேயப்படாமல் இருக்கணும். எல்லாமே அவர்கள் வந்து அந்த கஷ்டத்தை அனுபவிக்கணும். ஏழைகள் வந்து ஒரு ஓப்பன் பிளேஸில் படுத்து தூங்குறவனுக்கு எவ்வளோ சிரமங்கள் இருக்கும், ஏசி இல்லாமல் காற்று இல்லாமல் எந்த அளவு சிரமப்படுவாங்க அப்படிங்கிறதெல்லாம் வந்து உணர்வதற்கும் இறை நம்பிக்கையை நமக்கு ஊட்டுவதற்காகத்தான் இந்த ஹஜ் பயணங்கள்லாம் அமைகிறது இல்லையா? ஆனால் அந்த சங்கி வந்து அதை இதெல்லாம் தெரிஞ்சுக்காம பொத்தம் பொதுவாக சொல்கிறாப்புல, இவ்வளோ செலவு பண்ணுறவங்களுக்கு ஒரு ஏசி வச்சு ஏசி ரூம் வச்சுக்க முடியாதா, ரூமில் தங்க முடியாதா? ஒன்று முஸ்லீம் இஸ்லாமிய கடமைகளை பற்றி தெரிஞ்சிருக்கணும். இல்லை தெரிஞ்சவர்கள்ட்ட நீ வந்து போய் கேட்கணும், இதெல்லாம் இது மாதிரிலாம் பண்ணுறாங்களே, இதெல்லாம் சரிதானா, இது ஏன் ஓப்பன் பிளேஸில் தங்குறாங்க அப்படின்னு தெரிஞ்சுக்கிட்டு அதுக்கு பிறகு பதிவு போட்டேன்னா ஓகே. எதுவுமே இல்லாமல் நீ ட டக்குன்னு தூக்கி போட்டு ஒரு வீடியோ கிடைச்சதை உடனே பார்த்துட்டு இவ்வளோ கஷ்டப்படுறாங்க, இதெல்லாம் தேவையாது, எதுக்கு இந்த இந்த மாதிரி இவ்வளோ கோடீஸ்வரர்கள் அஞ்சு ஆறு லட்சம் செலவு பண்ணிட்டு போகிறவங்க ஒரு ரூம் எடுத்து தங்க முடியாதா அப்படின்னு கேட்குறது அவருடைய அறியாமையை தான் காட்டுது. இது வந்து இப்போ எல்லா முஸ்லீம்களுக்கும் தெரியும் எதனால் நாம் தங்குறோங்கிறது, முஸ்லீம் அல்லாதவர்களுக்கும் தெரியும் இந்த கடமைகள்லாம் எதற்காக ஏற்படுத்தப்பட்டது. நபி ஆபிரகாம் நபி ஆபிரகாம் வந்து தன்னுடைய மகனுக்காக என்ன தியாகங்கள்லாம் செஞ்சாங்க, இறைவனுக்காக என்ன தியாகங்கள்லாம் செஞ்சாங்க, அதெல்லாம் வந்து ஒவ்வொரு மனிதனும் வந்து உணரணும். உலக முஸ்லீம்கள் எல்லாம் கடைசி முடிவு, உலக முடிவு நாள் வரைக்கும் அந்த சட்டங்கள் எல்லாம் அவர்கள் ஃபாலோ பண்ணுங்கிறதுக்காக தான் இந்த இது மாதிரி க கடமைகள்லாம் இறைவன் உண்டாக்கி இருக்கிறான். அந்த தவாப்பு சுற்றுறது எல்லாமே பாருங்க உடல் உழைப்பு சம்மந்தப்பட்டது தான். தொங்கோட்டம் சொல்லுவாங்க, மியா சஃபா மர்வா மலைகளுக்கு இடையில் ஓடுறது. அவங்க இப்ராஹிமுடைய மனைவி வந்து ஓடினாங்கல்ல, தன்னுடைய மகனுக்காக தண்ணி தேடி ஓடினாங்கல்ல, அவர்கள் ஓடினாங்களா, உலக முஸ்லீம்களா நீங்களும் ஓடுங்க அப்படின்னு சொல்லிட்டு தான் அந்த மினாவில் வந்து அந்த ஓடுவாங்க ஒரு ஒரு இடத்துல. அது ஒரு கடமையாக அந்த ஹஜ்ஜில் அது ஒரு கடமையாக முக்கியமான கடமைகள்லாம் அது ஒன்று. ஆக இதெல்லாம் வந்து நபி ஆபிரகாமுடைய வாழ்க்கையோட சம்பந்தப்பட்டது. அதை வந்து முஸ்லீம்கள் எல்லோரும் ஃபாலோ பண்ணுறாங்க. செல்வந்தர்கள் வாழ்நாளில் ஒரு முறையாவது அந்த ஹஜ் பண்ணிடணும்னு நினைப்பாங்க. அதில் வந்து ஐம்பது சதவீதத்துக்கு மேலான முஸ்லீம்கள் வந்து ஹஜ் செஞ்சுருப்பாங்க. அதுலேயும் இந்த சவுதி அரேபியா வேலைக்கெல்லாம் வர்றவங்க, கல்ஃப் கண்ட்ரிக்கு வேலைக்கு வர்றவங்க உம்ரா ரொம்ப ஈஸியாக செஞ்சுட்டு போயிடுவாங்க. ரொம்ப செலவு அதிகமாக கம்மி இல்லாமல் ஒருத்தங்க பத்து உம்ரா செஞ்சுருக்காங்க, பதினஞ்சு உம்ராக்கெல்லாம் செஞ்சுருக்கிறாங்க. எல்லாருக்கும் அந்த விரும்பி செய்கிறாங்க. இதெல்லாம் காரணம் என்னன்னாக்க, இறைவன் சொன்னால் நான் கட்டுப்படுறேன். ரெண்டாவது, நபி ஆபிரகாம் எவ்வளோ கஷ்டப்பட்டாங்க, அந்த கஷ்டத்தை நானும் அனுபவிக்கிறேன் அப்படிங்கிறது தான் இங்கே வந்து நம்ம எடுக்கக்கூடிய பாடம்.